மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் டாக்டர் மூத்த பத்திரிகையாளர் rk Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இப்போ இந்த நிலையில் வந்து மும்பையில் நடந்த மீட்டிங்கை இப்போ எல்லாரும் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியா கூட்டணியினுடைய அடுத்த ஸ்ட்ரென்த்துங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. முதலமைச்சர் போயிருக்கிறாங்க, தேஜஸ்வி யாதவ் போயிருக்கிறாங்க, உத்தவ் தாக்கரே போயிருக்கிறாரு. ஸோ ஒரு பெரிய மம்தா மட்டும் மிஸ்ஸிங்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது எப்படி பார்க்குறீங்க? தேர்தல் தேதி எல்லாம் அறிவித்த இந்த நிலையில் இப்போ மும்பையில் ஒரு பெரிய ஸ்ட்ராங்காக அவங்க தங்களுடைய வலிமையை காமிச்சிருக்கிறாங்க. எல்லார் பேசுனதையும் தமிழ்நாட்டில் எடுத்து எடுத்து போட்டு வைரல் ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துமா, வலு சேர்க்குமா இந்தியாவுக்கு? எனக்கு தெரிஞ்சு பெங்களூர் மீட்டிங்க்கு அப்புறம் இதுதான் ஒரு பெரிய லெவலில் பேசுபொருளாக இருக்குது. இடையில பாட்னாவில் நடக்க இருந்தது. இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
நிச்சயமாக ஒரு சினர்ஜி அந்த மேடையில பார்த்தோம். அனைவரும் வந்து ஒன்றாக நிற்பதானாலும் சரி, அனைவரும் வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து அரவணைப்பதானாலும் சரி, அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நன்றாகத்தான் இருந்தது. கடைசியில இப்போ இந்தியாவில ஒரு எதிர்கட்சி இருக்கு என்று நமக்கு உணர்த்துகின்ற ஒரு தருணமாக இருந்தது. அதாவது எதிர்த்தரப்பில் நபர்கள் இருக்கிறார்கள், இவர்களும் தேர்ச்சி பெற்ற நபர்கள் தான் என்ற அந்த மெசேஜை வந்து மக்களுக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் அனைவரும் ஒன்றாக நிற்க முடியும் என்ற அந்த விஷயத்தையும் வந்து அவர்கள் வந்து நிரூபித்திருக்கிறார்கள். இது முதல் கூட்டம் கிடையாது, பல கூட்டங்கள் இதுக்கு முன்பு நடந்தாயிற்று. ஆனால் லோக்சபா தேர்தலுக்கு முன்னால் நிச்சயமாக இதுதான் முதல் கூட்டமாக இருக்கிறது. அந்த அளவில் வந்து நிச்சயமாக இது முக்கியமான கூட்டமாகத்தான் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அது மம்தா வந்து முன்னாடி ஒரு கேவியட் போட்டாங்க, இங்க நெத்தியில நான் பாத்ரூம் வந்து வழுக்கி வந்து பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்களுக்கும் பெரிய நெருக்கடி தானே. இந்த இடி ஐடி நெருக்கடி நிறைய இருக்கிறது. அவர்களுடைய கட்சியிலிருந்து தான் ஒவ்வொருத்தனா வந்து உருவிட்டு இருக்காங்க. இப்ப தபஸ் ராய் கடைசியாக ஒருவனது ஏங்க ஒரு கேச போடுவானாமா, 2 வாரம் கழிச்சு அவங்க கட்சியில சேர்ந்துருவானாமா, அதோட கேஸ் முடிஞ்சு போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
இதான் இது என்ன மாதிரியான ஒரு நாட்டை வந்து நடத்திட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். இதை ஒரு டின்பாட் டிக்டேட்டர்ஷிப்ல கூட நான் இப்படி பார்த்தது இல்லைங்க. இலங்கையில கூட நான் இப்படி பார்த்தது இல்லைங்க. இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ராஜபக்சே இருக்கும் போது ஒரு பெரிய ஒரு அட்ராசிட்டிக்கு தலைவன் என்று கூறுகின்ற ஒரு நபரா இருப்பார். தமிழ் அட்ராசிட்டி கிடையாது, இங்கிலீஷ் ஆங்கில அட்ராசிட்டி.
ம் ம்
யாரை வேணாலும் போடுவாராமா, யாரை வேணாலும் கொண்டு வந்து உட்கார வைப்பாராமா, ஸ்ட்ரீட்ல உட்கார வைப்பாரா, அது பண்ணுவார் இது பண்ணுவார், இந்த மாதிரி ஒரு நபர். அந்த ஆட்சியில கூட நான் இந்த மாதிரியான ஒரு அவலத்தை பார்த்து கிடையாது. ஒருத்தனை மிரட்டுறது, அதன் பிறகு வந்து கட்சியில் ஜாயின் பண்ணா அவனுக்கு வந்து கேஸ் வந்து விடுவிக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நான் பார்த்தே கிடையாது. இத்தனைக்கும் அந்த ஊர்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜை அப்பாயிண்ட் பண்றதே பிரசிடென்ட் தான். அப்படி இருக்கின்ற ஒரு ஊர்ல கூட பார்க்காத ஒரு அவலம் தான் நான் வந்து இந்தியாவில இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நரேந்திர மோடியினுடைய தலைமையில் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று நான் பார்க்கிறோம். அப்போ என்னை பொறுத்தளவு வந்து இந்தியா கூட்டணியினுடைய அந்த முக்கியமான இந்த சிவாஜி பார்க்கில் நான் பார்த்த விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் அங்கு இருந்தது. நான் வேணா அனைவரும் பார்த்தோம். ஆனால் இது வந்து 80 நாள் நீ வந்து தக்க வைக்க வேண்டும், அதுதான் பிரச்சனை. அதாவது தேர்தலினுடைய அந்த டைம் பீரியடே பார்த்தீங்கன்னா 73 நாள் வந்து டைம் இருக்கிறது, இந்த பீரியட் இருக்கிறது.
ம்
அந்த 73 நாள் இதுதான் உலகத்திலேயே பெரிய தேர்தல். இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு தேர்தல் நான் பார்த்து கிடையாது. பல இடங்களே இப்ப ஒடிசால வந்து 4 ஃபேஸ் தேர்தல் எதுக்குன்னு எனக்கு புரியல. வேற ஒன்றும் கிடையாது, நரேந்திர modi போய் பிரச்சாரம் பண்ண வேண்டும். அவங்க ஆபீஸ்ல இருந்து தான் போட்டு கொடுத்துருக்காங்க போல தெரியுது. ஒடிசால 4 ஃபேஸ், இதுல மகாராஷ்டிரால 5 ஃபேஸ். அதாவது ஒரே ஃபேஸ்ல அசம்பிளி எலெக்ஷன் நடக்கிற இடம் மகாராஷ்டிரா, அந்த இடத்துல 5 ஃபேஸ் ஆமா. கர்நாடகால 2 ஃபேஸ். இப்பதான் நான் அசம்பிளி எலெக்ஷனுக்கு போயிட்டு வந்தேன். ஒரே ஃபேஸ்ல அசம்பிளி எலெக்ஷன் நடக்குது, இது மட்டும் 2 ஃபேஸ் ஆமா. அப்ப பிரதமருக்கு வந்து அதாவது modi கேரண்டி, modi தான் தேர்தலினுடைய முகம் என்று இருக்கிறது. அப்ப modi க்காக ஒத்தாசை செய்ய வேண்டும், அதற்காக தேர்தல் ஆணையம் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்கிறது. இதையும் மறிகடந்து தான் ஒரு இந்தியா கூட்டணி வந்து இந்த தேர்தலை வந்து எதிர்கொண்டிருக்கிறது என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள் என்று உணர்த்தும் விதமாகத்தான் இந்த சிவாஜி பார்க்கில் நடந்த அந்த விஷயம் வந்து நமக்கு தெரிவிக்கிறது.
ம். இல்லை, இப்போ இவங்க சில ஒரே கட்டத்தில் நடத்த வேண்டிய மாநிலங்களையெல்லாம் 2 கட்டம் 3 கட்டம்னு இவங்க நடத்துவதற்கு பின்னணியில் மிகப்பெரிய அளவில் எல்லாரும் சந்தேகப்படுறது EVM தான். 6 லட்சம் EVM வந்து டிஃபீட்டாக இருக்குங்கிற மாதிரியான தகவலை பலருமே தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க இந்த விஷயத்தில் என்ன பண்ண போகிறாங்க? அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த 2ஆம் கட்ட தேர்தல் நடத்துகிற இடங்கள்ல தான் அவங்களுடைய ஒர்க்கே இருக்க போகுது, தமிழ்நாடு கேரளாலலாம் இருக்காது. அந்த 2ஆம் கட்டமாக நடத்துகிற தேர்தல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள், அங்கே ஃபுல்லாக அவங்க வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது EVM மூலமாக நடக்கிற மோசடிகளை?
இல்ல, அது தெரியறக்கே வழி இல்லை. இப்ப EVM என்ற ஒரு மிஷின் இருக்கிறது, அந்த பிரிண்டர் இருக்கிறது, அதன் பிறகு வந்து அந்த கண்ட்ரோல் யூனிட் இருக்கிறது. அப்போ வந்து இந்த EVM என்பது எதற்கு கனெக்ட் பண்ணி இருக்கிறது என்றதை நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. என்னை பொறுத்தவரை அந்த நாம் அழுக்கிற மிஷின் வந்து நேராக கண்ட்ரோல் யூனிட்டுக்கு கனெக்ட் பண்ணி அதன் பிறகுதான் அந்த பேப்பர் யூனிட் இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இது EVM, அதாவது நாம் அமுக்கிற மெஷின் வந்து கரெக்டாக இந்த கண்ட்ரோலருக்கு கம்யூனிகேட் பண்ணி அந்த CPU whatever அதிலிருந்து இந்த பிரிண்டருக்கு கம்யூனிகேட் பண்ண வேண்டும். அதுதான் முறையாக இருக்க முடியும். அதற்கு நடுவில் வந்து பிரிண்டரை நீங்க வச்சுட்டீங்கன்னா பிரிண்டர் வர்றது ஒன்றா இருக்கும், EVMல வர்றது இன்னொன்றா இருக்கும், அங்க போய் ரெஜிஸ்டர் பண்ற ஓட்டு இன்னொன்றா இருக்கும்.
ஆமாம்.
அதுதான் பிரச்சனை என்று நான் கருதுகிறேன். அது அப்படி இருக்கக்கூடாது, நிச்சயமாக இப்படித்தான் இருக்க வேண்டும். EVMல சந்தேகம் இருக்கிற இடத்துல வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு டிப்ஸ்டிக் மெத்தட் என்று கூறுவார்கள். அதாவது நீங்க சில இடங்கள்ல வந்து ஒரு ரிசர்ச் மெத்தட் இருந்தது. இப்போ ஒரு தொகுதியில வந்து 2000 பூத் இருக்குதுன்னா ஒரு 10 பூத்துல வந்து நீங்க வந்து பேலட் பேப்பர் வச்சு வைங்கன்னு சொல்றேன். 10 பூத்துல பேலட் பேப்பர் வச்சு மக்கள்கிட்ட நீங்க பேலட் பேப்பரும் சேர்த்து பண்ண வேண்டும், பேலட்ல மார்க் பண்ணுங்க, அதே விஷயம் வந்து இங்கேயும் மார்க் பண்ணுங்க என்று மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். அதுலயும் மக்கள் வந்து ஒழுங்கா இல்லைன்னா அது பிரச்சனை ஆயிரும். அதாவது 2 இடத்துலயும் வெவ்வேறு ரெக்கார்ட் பண்ணாங்கன்னா அது அடுத்த பிரச்சனை ஆயிரும். பட் அது மக்களை எப்படி நீங்க ட்ரஸ்ட் பண்ணித்தான் ஆக வேண்டும். ஏன் நாம எல்லாம் தேர்தல் ஆணையத்தை ட்ரஸ்ட் பண்ணலையே, அதே மாதிரி மக்களை அவர்கள் ட்ரஸ்ட் பண்ணி தான் ஆக வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அந்த மாதிரி ஒரு டிப்ஸ்டிக் வந்து எல்லா இடத்துலையும் தேவைப்படுகிறது, எல்லா தொகுதியிலையும் தேவைப்படுது. தமிழ்நாடு கேரளால எல்லாம் தேவையில்லை, டெல்லி மாதிரி இடங்கள்ல தேவையில்லை. பாக்கி இருக்கிற என்னை பொறுத்தளவு பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸ்ல தேவை என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தளவு வந்து பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸ் என்றது நிச்சயமாக மகாராஷ்டிரா ஒரு பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட், அதனாலதான் 5 இது கட்ட தேர்தல்.
ம்
ஒடிசா ஒரு பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட், அதனாலதான் 4 கட்ட தேர்தல். ஹரியானா, ஹிமாச்சல், பஞ்சாப், பஞ்சாப் கூட வேண்டாம், ஹரியானா, ஹிமாச்சல் இது ரெண்டும் பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸாக நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த ஹிந்தி ஹாட்ல இருக்கின்ற ஒரு 200 சீட் வந்து பாஜக ஒரு +200ல ஆரம்பிக்குது என்றே நான் வந்து அது கன்சீவ் பண்ண தயாராகிறேன். அதே மாதிரி சவுத்தும் நார்த் ஈஸ்டும் நார்த்லையும் சேர்த்து ஒரு 200 சீட்ல வந்து bjp -200 தான் ஆரம்பிக்குது என்றதான் என்னுடைய வாதமே. 200 சீட்ஸ் சவுத்துல பாத்தீங்கன்னா ஒரு 130 சீட் எடுத்துங்களேன்.
ம் ம்
130 சீட்ல வந்து இவர்களுக்கு 3-4 சீட்டு தவிர இன்னைக்கு கிடைக்க போறது இல்லை. இது கர்நாடகாவில congress ஆட்சி வந்தாயிட்டு, தெலங்கானால congress ஆட்சி வந்தாயிட்டு. போன முறை வந்து தெலங்கானால இருந்து 4 சீட்டு வந்தது, கர்நாடகால இருந்து 25 சீட்டு வந்தது. அது அப்படியே தலைகீழா மாறி தெலங்கானால 0 வரப்போகுது. இங்க வந்து ஓரளவுக்கு ஒரு 4-5 சீட்டு தான் வரும் என்று நான் கருதுகிறேன் கர்நாடகாவை பொறுத்தவரை. இனி அதை தாண்டி வர்றதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு புதுச்சேரி மட்டும்தான். ஒரு சீட் அங்கிருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு 5ல இருந்து 7 சீட்டு தான் சவுத்துல இருந்து வரப்போகிறது. அப்ப இங்க சவுத்து கம்ப்ளீட்டா ஊத்திக்கும். மணிப்பூரை வந்து மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நார்த் வடகிழக்குல வந்து நிச்சயமாக பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒருவேளை ஓட்டு போடுறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. அப்ப கூட்டணி கட்சிகள் தான் ஜெயிக்குமே தவிர பாஜக ஜெயிக்காது. கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சால் நிச்சயமாக பாஜகவுக்கு மெஜாரிட்டி இல்லாத ஒரு தருணத்தில் வந்து அவர்கள் அனைவரும் ஓடி போறது congress மட்டும்தான் ஓடி போவார்கள். 250 சீட்டு bjpக்கு வந்தால் கூட இந்தியா கூட்டணியை நோக்கித்தான் இந்த மக்கள் எல்லாம் போவார்கள். என்றால் இது பார்த்துட்டாங்க, 10 வருஷத்து பாஜக ஆட்சி காலியோட ஆட்டத்தை பார்த்துட்டாங்க. நிச்சயமாக அது வேண்டாம் என்ற ஒரு முடிவில் தான் மக்கள்.
ம். ஆனால் அவர்கள் EVM ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அவங்க என்ன நம்புகிறாங்க, கர்நாடகாவை பொறுத்தவரையும் எப்பவுமே அங்கே உள்ள ஸ்டேட் bjpக்கு என்றைக்குமே மரியாதை கிடையாது. ஆனால் modi அமித்ஷாங்கிற பார்வை வரும்போது வந்து ஒரு பெரிய மாஸ் இருக்கும். அப்படி தான் கடந்த சட்டமன்ற தேர்தலெல்லாம் modi அமித்ஷா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் கேட்டாங்க. கடந்த இந்த இதுலையுமே பசவராஜ் பொம்மையவோ ஜெகதீஷ் ஷெட்டரையோ எடியூரப்பாவையோ முன்னிறுத்தலை. அதனால் அவங்க எம்பி எலெக்ஷன் வர்றப்ப அவங்களுடைய முடிவுங்கிறது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த கர்நாடகாவை பற்றி மட்டும் அப்படி ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, ஸ்டேட் எலெக்ஷன் வேற, எம்பி எலெக்ஷன் மட்டும் கர்நாடகாவில் வேற மாதிரி இருக்கும்னு.
இல்ல, அது ஒரு இன்டர்பிரேஷனா தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன் இன்டர்பிரேஷன் பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. சமீப காலம் வரை, அதாவது இந்த கர்நாடகாவுடைய அசம்பிளி தேர்தல் வரை நம்மளுடைய டி.கே. சிவகுமாரும் சித்தாராமையாவும் மல்லிகார்ஜுன் கார்கேயும் பெரிய போரில் தான் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இப்ப கார்கே அந்த சீனிலிருந்து எடுத்துக்கொண்டு அவரை வந்து இப்போ வந்து தேசிய தலைவராக்கி விட்டார்கள். சித்தாராமையா வந்து இப்போ ஹாப்பியா வந்து முதலமைச்சராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இவர் வந்து இப்போ கட்சி பணிகள் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். பல பெரிய முக்கியத்துவம் வந்து கட்சியில கொடுக்குறாங்க. ஹிமாச்சல் பிரதேசனுடைய பிரச்சனையோட இவர் தான் இன்வால்வ் பண்ணாங்க. இன்னும் ஹிமாச்சல் பிரதேசத்துல அந்த அரசாங்கம் தக்கி கொண்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது டி.கே. சிவகுமார்னாலதான். அப்கோர்ஸ் பாக்கி இருக்கிற சில நபர்களும் சென்றிருந்தார்கள். பட் டி.கே. சிவகுமாரனுடைய அந்த கான்ட்ரிபியூஷன் என்பது நாம் வந்து எளிதில் தள்ளி விட முடியாது. அப்போ அப்படி இருக்கிற ஒரு நிலையில் வந்து இன்னைக்கு வந்து இந்த எம்பி தேர்தலில் நாம் நம்மளுடைய மேக்சிமம் காமிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இந்த ஒரு போராட்டம் உள்ளுக்குள்ளால இல்லைன்னா, காங்கிரஸ்குள்ளால இந்த பெரிய போராட்டம் இல்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் வந்து அந்த முடிவை மாற்றி எழுதக்கூடிய இடத்தில் வந்து இந்த congress இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஜேடிஎஸ் வந்து மிக கீழே போயிட்டு ஒரு நிலையில தான் பார்க்கிறோம். அதாவது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேமிலி பார்ட்டியாக மாறி அந்த ஃபேமிலி பார்ட்டிலையும் வந்து அவர்கள் வந்து இப்போ இந்த ராஜ்யசபா தேர்தலில் மறுபடியும் தோல்வியை தழுவி அது எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பாஜக ஒரு கேண்டிடேட் போகுது, congress 3 கேண்டிடேட், இவங்க ஒரு கேண்டிடேட் போடுறாங்க. 4 கேண்டிடேட்டுக்கு வாய்ப்பு ஜெயிக்கிற ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. அவங்க வந்து ஜேடிஎஸ் வந்து மிஸ்லீட் பண்றாங்க. அதாவது congress இருக்கின்ற ஒருத்தர் வந்து வெளியூர்ல இருந்து நிற்கிறாரு, அதனால வந்து அவரை டிஃபீட் பண்ணிடலாம் என்றெல்லாம் பேசிக்கொண்டு அவர்கள் நின்றார்கள். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. அப்ப கடைசியில லாஸ் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜேடிஎஸ் தான். இப்போ மக்கள் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஜேடிஎஸ் இருக்கிற நபர்களே பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப ஜேடிஎஸ் இருக்கிற நபர்கள் வந்து ஒன்னும் வந்து பிஜேபிக்கு போயிருவாங்க, இல்லைன்னா congress போயிருவாங்க. கர்நாடகத்தை பொறுத்தவரை பெரிய கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் எவனுக்கும் கிடையாது. எங்கெங்க செட்டில் ஆக முடியுமோ அந்த இடத்துல செட்டில் ஆகிற நபர்கள் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த காங்கிரசினுடைய இப்ப இருக்கின்ற இந்த எழுச்சி என்பது அதை நீடிக்கும் என்று நான் கருதுகிறேன். கர்நாடகாவை பொறுத்தவரை அவர்களுக்கும் வந்து நிச்சயமாக டி.கே. சிவகுமார் வெறியோட வேலை பண்ணுவார். அவரை பொறுத்தவரை இல்லைன்னா மறுபடியும் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. அது மாதிரி காங்கிரஸில் இருக்கின்ற முன்னணி தலைவர்களுக்கெல்லாம் இருக்கின்ற பிரச்சனை தான். 2019 பண்ண அந்த ஒப்பந்தமோ இல்லை என்றால் அது பேக்டோர் பிரச்சனைகளோ அதை இந்த முறை பண்ண முடியாது. அனைவருக்கும் தெரியும், இந்த தேர்தலை விட்டு விட்டால் அடுத்தது வந்து இனி தேர்தலே இருக்காது என்று தெரியும், அதை அதோட முடித்து விடுவார்கள் என்றும் தெரியும். அந்த ஒரு ரியலைசேஷன் இருக்கிறதுனால நிச்சயமா காங்கிரஸ்காரர்கள் பெரிய அளவில் ஒர்க் பண்றார்கள் என்றதை நான் கருதுகிறேன்.
ஸோ அந்த பார்லிமெண்ட்டு, ஸ்டேட் அசம்பிளிங்கிற அந்த வழக்கமான கர்நாடகாவினுடைய ஓட்டிங் பிஹேவியர் என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஆகுங்கிறீங்க. அது அதே மாதிரி வர வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
நிச்சயமாக இப்போ வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கு இல்லையா? அதாவது இந்தியா கூட்டணின்ற ஆல்டர்னேட்டிவ் வந்து மக்களுக்கு தென்படுகிறது. 2019 அந்த தெளிவு கிடையாது. அதே நேரத்துல இந்த modi கேரண்டி, modi மோடின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் போங்கன்னு மக்களுக்கு தெரியுது இல்லையா? என்ன வந்து சேர்ந்துருக்கு இப்ப கடைசியில? அதுதான பிரச்சனையே. ஏதாச்சும் மாநில அரசாங்கம் ஏதாச்சும் கொடுத்தா அது கூட இவங்க நின்றுட்டு அது வந்து என்ன பிச்சை போடுறாங்கல்ல பேசி கொண்டிருக்கிறார்கள். இதனா கர்நாடகத்திலயும் அதே பிரச்சனை தானே. கர்நாடகத்திலயும் ஃப்ரீ பஸ் பாஸ் இருக்கிறது. அது எங்கிருந்து வந்தது? தமிழ்நாட்டுடைய மாடலை பார்த்தானே அங்க வந்து அவங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்போ மக்களுக்காக சில ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் ஃப்ரீபி, இல்லை என்றால் இதெல்லாம் வந்து பிரைபு அப்படின்னு எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு கும்பலை மக்கள் எதுக்கு விரும்புவார்கள்?
அது மட்டும் இல்லை, இப்போ அங்கே வந்து எடியூரப்பா மீது அந்த கேஸு, செக்ஷுவல் கேஸ் வேறு இப்போ தூசு தட்டப்பட்டு இருக்கிறது. அதுவும் எப்படினாலும் ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்துங்கிற மாதிரியான விஷயத்த congress அங்கே நம்புகிறாங்க. ஏன்னா congress ஆட்சி இருக்கிறதுனால அந்த விஷயத்தை விட மாட்டாங்கங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க congress அங்கே கர்நாடகாவில்.
என்னை பொறுத்தளவுல ஒரு modi க்கு எப்படி ஒரு டெஃப்லான் இமேஜ் இருக்கும், அதாவது என்ன அடாவடித்தனம் பண்ணாலும் அவர் மேல ஒரு தூசி தட்ட மாட்டேங்குது இல்லையா? ஏறத்தாழ அதே மாதிரி ஒரு கேரக்டர் தான் எடியூரப்பாவும்.
ம் ம்.
எடியூரப்பாவை சுப்ரீம் கோர்ட்டு என்னோட ஸ்பேஸ் என்ன நான் பார்த்து கொண்டதா இருந்தோம். எடியூரப்பா வந்து சுப்ரீம் கோர்ட் மட்டும் போயிட்டு கடைசியில ஜெயலலிதா பணியில, அதாவது டான்சி லேண்ட் வாங்கினது திருப்பி கொடுத்தாங்களே, ஏறத்தாழ அந்த லெவல்ல வந்து அவங்க வந்து திருப்பி வந்துட்டாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லாம திரும்பி வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு நபர் தான் எடியூரப்பா. எடியூரப்பா மேல ஒண்ணும் நிக்காதுங்க. அப்போ அது ஒரு பிரச்சனையாக எடுத்து என்னை பொறுத்தளவு congress உம் பண்ணாது. congress வந்து அவரை கொஞ்சம் செக்கில் வைக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டிருக்காங்களே தவிர எடியூரப்பாவுக்கு எதிராக ஒரு கேஸ் வந்து அவருடைய இந்த ஏஜ்ல வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. அந்த தவறை வந்து நிச்சயமாக பண்ண மாட்டாங்க.
ஓ, அப்படி கொண்டு போக மாட்டாங்கன்னு தான் பார்க்குறீங்க இப்போ. ஆனால் அப்போ அவர் பையனுக்கு சீட்டு கொடுக்கறது போன்ற விஷயங்கள்ல ஒரு இமேஜ் பாதிக்கும், இமேஜ் ட்ராப் ஆயிருக்குங்கிற மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்களா?
இல்ல, நிச்சயமா கிடையாது. ஏங்க அவரு பண்ணாத விஷயங்களா?
ம்
ஏங்க அந்த சோபாங்கிறது யாருங்க? இன்னைக்கு யூனியன் மினிஸ்டரா இருக்கிறாங்க.
ம்
இவர் வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்த ஒரு அம்மாவை வந்து பிடிச்சி அவங்க வந்து பாஜக நிறுத்த வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டேட் மினிஸ்டர் ஆக்கி இப்போ வந்து சென்ட்ரல் மினிஸ்டரா உட்காந்து அழகு பார்த்துட்டு இருக்காரு அவரு. அதெல்லாம் அவருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி ஒரு அமைச்சர், முதலமைச்சர் வந்து முன்னாடி இருந்தாரு, பட்டேல் ஒரு முதலமைச்சர் வந்து முன்னாடி இருந்தாரு. அவருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் வந்து ஓப்பனா தண்ணி அடிப்பாரு.
ம் ம்
கர்நாடகத்துல இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. கர்நாடகால இதெல்லாம் அதாவது மக்களுக்கு ஒரு நபரை பிடித்து விட்டால் கர்நாடகாவை பொறுத்தவரை அவர்களை வந்து தூக்கி போடவே மாட்டாங்க மக்களை பொறுத்தவரை.
ம்.
அந்த ஒரு லைக்லி அந்த அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அந்த இமேஜ் வந்து மிக மிக விரலமான நபர்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கிறது. அந்த விரலமான நபர்களை வந்து ஒரு காலத்திலையும் வந்து கர்நாடக மக்கள் வந்து கைவிட்டதே கிடையாது.
ஓ, ஓகே. இவங்கெல்லாம் சராசரி மனிதர்கள் என்பதை தாண்டி, அதையும் தாண்டி ஒரு பெரிய தலைவர்களாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சீண்ட முடியாத ஆட்களாக இருக்கிறாங்க.
ஆமா, அந்த குணால சொல்ற மாதிரி அதையும் தாண்டி.
அதான், ஆமாம், அந்த மாதிரியான, ஆமாம் ஆமாம், மஞ்சும்மல் பாய்ஸ் மாதிரி இவங்க ஒரு வித்தியாசமான தலைவர்களாக இருந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறீங்க. இன்றைய தேர்தல் நடைமுறை, தேர்தல் அறிவிப்பு, இதை எப்படி பார்க்கணும், என்னென்ன சூழல் இப்போ உள்ள நிலையில் இருக்குது, இது எப்படியெல்லாம் போக வாய்ப்பு இருக்குங்கிறத ஒரு சட்ட ரீதியாகவும் ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப விரிவாக முன் வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜி.